வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்களுக்கு லட்சுமண அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசிபலன் 12ஆம் தேதியிலிருந்து 18ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுது நான் பார்க்க போகிறோம். ஸோ எப்போதும் சொல்கிறது தான், லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா அது பர்ஃபெக்டாக வரும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுத்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுத்தி அந்தரங்கள் வருதோ ஸோ அதை வந்து மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது அது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட இல்லை டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். ரிஷபராசி. ஸோ ரிஷபராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசியாதிபதி சுக்கிரன் 4ல் இருக்கும்போது, ஸோ அது கேதுடைய சாரத்தில் இருக்கும்போது குழந்தைகள் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கடன் வாங்குறதோ கொஞ்சம் எக்ஸ்பென்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து 2 மற்றும் 5ஆம் அதிபதி. ஸோ 2 மற்றும் 5ஆம் அதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 4ல் இருக்கும்போது நிறைய விஷயங்கள், அதாவது என்ன குடும்பத்திற்காக கொஞ்சம் கடன் வாங்குறதுக்கான நிர்பந்தங்கள் சில பேருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் குழந்தைகளுடைய விஷயத்துக்காக கொஞ்சம் கடன் வாங்குறது இந்த மாதிரி விஷயம். ஏன்னா என்றைக்குமே இந்த புதன் கேது, ஏன்னா வந்து புதன் வந்து கேதுடைய சாரத்தில் போகும்போது அந்த மாதிரி விஷயங்களை ஏற்படுத்துவார். சில நேரங்களில் வந்து தாயார் வந்து கொஞ்சம் வெடுக்கு வெடுக்குன்னு பேசுகிறது, தாயாருடைய பிடிவாதம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து ஒரு விஷயங்கள் நடக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 4ஆம் அதிபதியான சூரியன். ஸோ 4ஆம் அதிபதி சூரியன் 3இல் இருக்கும்போது சொத்துக்கள் விற்பனை, அதாவது சொத்து விற்பனை ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சொத்துக்கள் விற்பனையால் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. விற்காத வண்டி, விற்காத சொத்துக்கள் விற்று அதனால் காசு வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அது ரொம்ப சிறப்பான விஷயங்கள் தான். தாயாருக்கும் உங்களுக்கும் நிறைய கருத்து வேறுபாடுகள் வரும், கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் ஆஃப் பண்ணி வரும். அதனால் மம்மி கிட்ட கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. அதுக்கப்புறம் உங்களை வந்து 6ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து 6க்கு 11 இருக்கும்போது வேலையில் நல்ல லாபங்களையும் நல்ல விஷயங்கள்லாம் கொடுத்தாலும் நிறைய அலைச்சல்கள், மன உளைச்சலையும் கண்டிப்பாக கொடுத்துரும். ஸோ அது வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா 6ஆம் அதிபதி வந்து உங்களுக்கு வந்து 4ல் இருக்கும்போது அந்த மாதிரி விஷயங்கள் போனால், அதுவும் கேதுடைய சாரத்தில் வந்து கொஞ்சம் நிறைய ரூல்ஸ் பேசுவாங்க வேலையில். அதே மாதிரி கடன் சம்மந்தமான விஷயம் சின்ன ஸ்ட்ரெஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது, கொஞ்சம் பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு 7ஆம் அதிபதியான செவ்வாய், 7ஆம் அதிபதி செவ்வாய் வந்து உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது நிறைய கணவன் மனைவிக்கு நடுவில் நிறைய அலைச்சல்கள், அங்கே வெளியில் சுற்றுறது, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்கும். சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயத்துக்காக அங்கங்கே வெளியில் சுற்றுறது, அதுக்காக எக்ஸ்பென்ஸாக கொஞ்சம் செலவு பண்ணி எப்படியும் வரணும் முடிச்சிடணும், எப்படியும் இந்த ஒரு சுப நிகழ்ச்சியை நடத்தணுங்கிற விஷயங்களுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுவீங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப நல்ல விஷயங்கள் தான். 8ஆம் அதிபதியான குரு. ஸோ 8ஆம் அதிபதியான குரு வந்து ராசியிலே இருக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து கொஞ்சம் வந்து யாருக்கெல்லாம் வந்து ரிஷப லக்னமாக இருந்து குரு தசை பார்த்தீங்கன்னா அவங்க தான் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள். நமக்குன்னு வந்து சேருவாங்க, கொஞ்சம் இடவடமாக வந்து சேருவாங்க. ஏதாச்சும் வந்து வதந்திகள் அப்படி இருக்குது இப்படி இருக்குது, அப்படி சொன்னாங்களாமே இப்படி சொன்னாங்களாமே அப்படின்லாம் சொல்லுவாங்க. எல்லாமே இருக்கும் சார். லைஃப்னால் அப்படி தான் இருக்கும். ஒரு கிராஃப் இருந்தால் தான் லைஃப், ப்ளஸ்ஸு மைனஸ் எல்லாமே இருக்கிறது தான் லைஃபு. ஸோ அதுக்காக வந்து அவன் சொல்கிறான் இவன் சொல்கிறான்றதுக்காக வந்து மண்டையை போட்டு விட்டுறோம்னா நம்ம லைஃப் நல்லா இருக்காது. ஸோ நம்ம லைஃப் நம்ம டிசைட் பண்ணுவோம், நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ்வோம்னு சொல்லிட்டு போனீங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா இந்த மாதிரி கொளுத்தி போட்டு மண்டையை குடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் ஏன்னா வந்து அந்த தசாநாதன் வந்து மூன்றில் சம்மந்தப்படுறனால சொல்கிறேன், நிறைய வதந்திகள் வரும். ஸோ வதந்திகளை ஏதோ ஒன்று குழப்பி விட்ருவாங்க. ஸோ அதனால் மெய்ப்பொருள் காண்பது அறிவுங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. 9ஆம் தேதி 10ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களை கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலும் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பட் இருந்தாலும் 8ஆம் அதிபதி சாரத்தில் போகும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஜாஸ்தி இருக்கும். அப்பாவுக்கும் உங்களுக்கும் நிறைய கருத்து வேறுபாடுகள், வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கும் தேவையில்லாத ஒரு சின்ன சின்ன மன உளைச்சல் வரதுக்கான கொஞ்சம் பார்த்து நடக்கணும். 10ஆம் அதிபதியான சனி வந்து நல்ல ஆட்சி பலம் மூலத்திரிகரமாக இருந்தாலும் அவர் வந்து வக்கரமாக போகிறனால கொஞ்சம் தொழிலில் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீல் இருக்கும். கொஞ்சம் சின்ன சின்ன பயங்கள் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு 11ஆம் அதிபதி குரு உங்கள் ராசியிலே இருக்கும்போது இந்த 8, 11லாம் அதனால் நண்பர்கள், மூத்த சகோதர சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து உட்காந்து ஏதாச்சும் மண்டையை குலைச்சிருவாங்க, ரொம்ப டென்ஷன் படுத்துவாங்க. ஸோ அதனால் அந்த மாதிரி ஆட்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து உங்களுக்கு 12ஆம் அதிபதி செவ்வாய் ராசியிலே இருக்கும்பொழுது நல்ல விஷயங்கள், அதாவது நல்ல சுப நிகழ்ச்சிக்காக கொஞ்சம் செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வரன் தேடி வரும். ஸோ கல்யாணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள், இல்லை வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னா, ஸோ ரிஷப லக்னமாக இருந்து சூரியன் தசாபுத்தி அந்த நடக்கும். சூரியன் ரிஷப லக்னம் சூரியன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4ஆம் அதிபதி 3இல் இருக்கும்போது சொத்துக்கள், வண்டி வாகனம் விற்காமல் இருக்கணும். இப்போ விற்பதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது ரொம்ப நல்ல விஷயம். ரிஷப லக்னமாக இருந்து ஆனால் அம்மாவோட விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா தாயாருக்கு உங்களுக்கும் அந்த டைமில் கொஞ்சம் வந்து ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரும். நேராக போனால் கொஞ்சம் டே அப்படின்னு சொல்லி கண்ணாமண்ணான்னு பேச ஆரம்பிப்பாங்க, மன உளைச்சல். இல்லைன்னா அம்மாவுக்கு ஏதாச்சும் வந்து ஏதாச்சும் பிரச்சனை வந்து கொஞ்சம் அவங்களுக்கு விஷயத்துக்காக கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். ஸோ கொஞ்சம் பார்த்துக்குங்க. அம்மா தானே, நம்ம பார்த்து தான் பண்ணிக்கணும், வேறு வழி கிடையாது. அதுக்கு ஒரு ரிஷப லக்னமாக வந்து சந்திர தசை வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ சந்திரனை பொறுத்தவரை வந்து ஒன்றும் பெரிய ப்ராப்ளம்லாம் ஒன்றுமே கிடையாது. பட் இருந்தாலும் உங்களுக்கு வந்து வாரத்தின் வந்து ஒரு புதன்கிழமை வியாழக்கிழமையில கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது வந்து சந்திராஷ்டமங்கிற ஒரு விஷயம் நடக்கும்போது கொஞ்சம் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். ஸோ அதுக்கப்புறம் வந்து ரிஷப லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபத்தின செவ்வாய் வந்து சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயத்தை கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரியான விஷயங்களை கொடுத்துருவார். ஸோ ரிஷப லக்னமாக வந்து ராகு தசாபுத்தி, ராகு வந்து உங்களுக்கு 11ல் இருக்கும்போது நல்ல லாபங்களை அள்ளித்தரதுக்கான வாய்ப்பு. அதுவும் சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களே பெரிய லாபங்கள், பெரிய வெற்றிகள் தருவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. பட் ஏன்னா சனி வக்கரமாக இருக்கும், கொஞ்சம் ஸ்லோவாக வரும் வழியாக, மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். ரிஷப லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி, குரு வந்து எட்டாம் அதிபதியாக இருந்த ஒரு ராசியிலே இருக்கும்போது நண்பர்கள், மூத்த சகோதர சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருங்க. ஏதாச்சும் வந்து வதந்திகளோ ஏதோ ஒன்று ஏதோ சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு மண்டே போட்டு மன உளைச்சலுக்கு ஆகாமல் ஆளாகக்கூடாது. ஏன்னா எவனாச்சும் ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா சில பேர் மூட் ஆஃப் ஆகி ஒரு நாள் ஃபுல்லாக ரூமை சாத்திட்டு உட்காந்துருக்கவங்களாம் இருக்கான். அதனால் அதெல்லாம் விட்டுட்டு நம்ம வாழ்க்கை நம்ம வாழ்வோம், ஜாலியாக இருப்போம், அவ்வளோதான். வாழ்க்கை என்னங்க, ஒரு 3 வேளை சோறு, நல்ல தூக்கம். ஸோ அந்த அதுக்காக தான் நம்ம வாழ்கிறோங்கிறத வந்து மைண்டில் ஏற்றிக்கிட்டிங்கன்னா போதும், மற்ற ஸ்ட்ரெஸ்லாம் தூக்கி போட்டுருங்க, ஓகேங்களா. இன்றைக்கி லைஃப் வாழ்வோம், அவ்வளோதான். நேற்று நடந்ததை நினச்சிக்கிட்டு அழுகுறதுனாலையோ நாளைக்கு அது ஆகிடும் இதாகிடும் சொல்லி பயப்படுறதுனாலையோ ஒன்றும் ஆக போகிறதில்ல. இருக்கிறவர் வந்து சந்தோஷமாக இருக்கணுங்கிறத மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்க, ஜாலியாக இருங்க, அவ்வளோதான். நீங்கள் இருக்கீங்களா சார்னா, ஆமாம் நான் அப்படி தான் இருக்கேன், எனக்கும் 1008 டென்ஷன் இருக்குது, ரூம் போட்டு அழுகுற அளவுக்கு அவ்வளோ பிரச்சனை இருக்குது. பட் இருந்தாலும் நான் அதெல்லாம் வந்து கண்டுக்கிறதே கிடையாது. என்ன எல்லா மனிதனுக்கும் இருக்குங்க. எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருக்கட்டும், அம்பானியாக இருக்கட்டும், யாராக வேணா இருக்கட்டும், ரூம் போட்டு அழுகிற அளவுக்கு பிரச்சனை இருக்கும் கண்டிப்பாக இருக்கும். ரஜினிகாந்துக்கு இல்லையா, எல்லாருக்குமே இருக்கும். அதனால் அதில் பார்த்தீங்கன்னா அவளோட ஜாலியாக இருக்கும். இன்றைக்கி வாழ்க்கை, இன்றைக்கி பிரியாணி சாப்பிடணும், நல்லா சாப்பிட்டு ஜம்முன்னு இருந்துருங்க. ஏன்னா இது நல்ல உதாரணம். ஏன்னா பிரியாணி கிட்ட நிறைய பெருத்து போச்சு பாருங்கள், அது சொல்கிறேன். ஸோ அதனால் வந்து குரு தசாபுத்தி வந்து நண்பர்கள் விஷயங்களையும் மூத்த சகோதர சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரிஷப லக்னமாக இருந்து சனி தசாபுத்தின்னு சனி வந்து குருடைய சாரத்தில் போகும்போது நல்ல லாபங்களை அள்ளி தரதுக்கான வாய்ப்புகள் தான், கொஞ்சம் கவனம் தேவை. தொழில் ரீதியான விஷயங்கள் ஏதாவது ஏடாகுடமான ஆளுங்க வந்து நம்ம மண்டே குடையிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ரிஷப லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்த புதன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4ல் இருக்கும்போது 5ஆம் அதிபதி 4 குழந்தைகள் விஷயங்கள். ஸோ குழந்தைகளுக்காக கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். தாயார் வந்து கொஞ்சம் ஏடாகுடமாக பேசுவாங்க, அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். இல்லை தாயாருடைய உடல்நிலை சார்ந்த விஷயங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அம்மா வந்து போடாடேன்னு கேட்கும், பார்த்து நடந்துக்குங்க. அப்புறம் இந்த ரிஷப லக்னமாக வந்து கேது தசாபதி, கேது வந்து 6ல் இருக்கும்போது ரொம்ப சிறப்பான பலன்கள். நல்ல ஒரு சொத்துக்கள் விற்பனைக்கெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏதாச்சும் வந்து சொத்து விற்பனையாகும், மூதாதையர் சொத்து பழைய சொத்துக்காக கோர்ட்டு கேஸ் இருந்தால் அது கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. டாக்குமெண்டேஷன் சம்பளம் விஷயங்கள் ஏதாச்சும் பிரச்சனை இருந்ததுன்னா பேசி தீர்த்துக்கினா இப்போ வந்து கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருங்க. ரிஷப லக்னமாக வந்து சுக்கிர தசாபதி, சுக்கிரன் வந்து 6ஆம் அதிபதி. ஸோ 6ஆம் அதிபதி வந்து உங்களுக்கு வந்து 4ல் இருக்கும்போது வீடு சொத்துக்கள் வந்து ஏதாவது லோன் போட்டு வாங்கலாமா, வண்டி வாங்கணும் வந்து ஏதாச்சும் வாங்கலாமாங்கிற எண்ணங்கள் வரும். ஸோ கொஞ்சம் வந்து கவனமாக இருங்க. ஏன்னா வந்து வேலையில் வந்து நல்ல லாபங்கள் இருந்தாலும் கொஞ்சம் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் இல்லையோ அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்கும் கொடுக்கும். ஏன்னா அது பாதகஸ்தானங்களும் கொஞ்சம் அந்த ஒரு 6க்கு 11 போது லாபங்களை கண்டிப்பாக கொடுத்துரும். அடுத்த கட்டத்திற்கான முயற்சியில் வெற்றியும் கொடுக்குன்றது எந்த வித சந்தேகம்னா சூப்பர் தாங்க. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களாகணும் ஒரு பிரார்த்தனை, தார இறைவனை பிரார்த்தனை கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. Tip of the week. So tip of the வீக்கில் பாதகாதிபதி என்ன செய்யும் அப்படிங்கிறது மேஜராக பார்த்துருவோம். ஸோ அது வந்து பாதகாதிபதி எல்லோருமே பாதிக்குமானா கண்டிப்பாக. ஏன்னா வந்து பாதகாதிபதிங்கிறது ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக நடக்குதுன்னா என் லைஃப்பில் இருக்க விஷயங்கள் நிறைய ஜாதகங்களை பார்த்தோம்னா கண்டிப்பாக பாதகாதிபதி கண்டிப்பாக ஒரு வேலையை கண்டிப்பாக பண்ணுது. அது எப்போ பண்ணும் அப்படிங்கும்போது அந்த தசா புத்தி காந்திர காலங்களில் வந்து கண்டிப்பாக பண்ணுங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தசாதிபதியும் அந்த நட்சத்திரங்களை போகும்போது கண்டிப்பாக அந்த ஒரு எஃபெக்டே கண்டிப்பாக கொடுக்கும். எனக்கு வந்து ஒரு திசை நடந்தது, ஒரு பாதகாதிபதி திசை. அது பார்த்திங்கன்னா எனக்கு வந்து 4 11ஆம் அதிபதியான திசையாக நடக்கும்போது எங்கள் அந்த திசையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸை ஏற்பட்டுச்சு. வீடு சம்மந்தமான விஷயங்களை ஈடுபடும் போது அது வீட்டில் வந்து ஒரு பெரிய ஒரு பட்ஜெட்டை கொண்டு வந்துவிட்டு அது ஒரு பெரிய ஒரு மன உளைச்சலை கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் இந்த 4ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி அந்த பாதகன்ற ஒரு வரும்போதே அடிபட்டது பார்த்திங்கன்னா ரொம்ப ப்ராப்ளமேட்டிக்கானது என்னுடைய பெட் அனிமல்ஸ். நான் வந்து பெட் அனிமல்லாம் வளர்க்குற ஆளே கிடையாதுங்க. ஆனால் இந்த திசை ஆரம்பிக்கும் போது எனக்கு பெட் அனிமல் வந்து தானாக எங்கள் வீட்டுக்குள்ளே வந்தது. ஸோ அந்த அனிமல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பூனை, ஒரு பூனை எப்படி வந்ததுனே தெரியல. ஒரு பூனை வந்து அதுக்கப்புறம் அது மேலே ரொம்ப பாசத்தை கொட்டணும். ஒரு லெவலுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அது திடீர்னு ஒரு இறந்துடுது. ஸோ இறக்கும்போது அது ரொம்ப ஏடாகூடமாக இறக்கும்போது அதை பார்த்தோன்னே மன உளைச்சலாகி சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஒரு 20 நாட்கள் வீட்டில் வந்து எதுவுமே நார்மல் கண்டிஷன்லேயே இல்லை. வீட்டிலேயே ஒரு நபர் வந்து இறந்தால் எந்த அளவுக்கு நமக்கு ஒரு பாதிப்பு இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து ஒரு ரணத்தை வந்து அந்த பாதகாதிபதி பண்ணுதுங்க. ஸோ அது அப்போது அதோ ஒரு பூனையோடு இருந்தால் பரவாயில்ல, அதுக்கப்புறம் ஒரு பூனை வந்து அது கிட்டத்தட்ட அந்த டைமில் வந்து எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 20 பூனைகளுக்கு மேலே வந்து வீட்டில் பெட் அனிமலாகவே. ஸோ அதனால் வந்த மன உளைச்சல் பார்த்திங்கன்னா அவ்வளோ மன உளைச்சல் இருக்கும். திடீர்னு காணாமல் போயிடுவோம், ஓடுவோம், அவ்வளோ மன உளைச்சல்கள், அவ்வளோ டென்ஷன்ஸை ஏற்படுத்திடும். ஆனால் அதை விட்டுட்டு நம்ம வெளியிலையும் வர முடியாது. காரணம் என்னென்னா, அது நம்ம வந்து குழந்த மாதிரி வளர்த்துட்டோம். இன்றைக்கும் அந்த பெட் அனிமல் நினைக்கும் போது எங்கள் ஒய்ஃப் அழுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு ரணத்தை வந்து அந்த பாதகாதிபதி திசையில் அந்த பாதகங்களை கண்டிப்பாக செய்துங்கிறது தான் உண்மையான விஷயம். பட் ஆனால் ரொம்ப ரணமாக இருந்ததுங்க. ரணம்னா ஒரு சம்பவம் நடந்தது ஒரு பெட் அனிமலுக்கு, அது கிட்டத்தட்ட ஒரு பஞ்ச் ஆஃப் பெட் அனிமல் நடக்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்துக்கோங்க. அந்த சம்பவத்தை நான் சொல்கிற மாதிரி இல்லை, எனக்கு அந்த சொன்னோன்னா ரொம்ப கஷ்டமாயிரும். அதோட ரணம் வந்து எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு ஒரு வருஷமாக இருந்தது. நினச்சி நினச்சி அழுவோம், அந்த அளவுக்கு ரணத்தை கொடுத்தது. ஸோ பாதகாதிபதிங்கிறது ஏதோ ஒரு பார்ட்டில் வந்து நம்மளை வந்து வச்சு செஞ்சிருதுங்கிறது உண்மையான விஷயம். ஸோ அந்த மாதிரி பாதகாதிபதி திசையோ புத்தியோ அந்தரமோ நடக்கும்போது நமக்கு வந்து அந்த மாதிரி இப்போ சப்போஸ் வந்து எனக்கு பெட்டனிமல் எங்கள் தாயார் இல்லை, அதனால் வந்து எனக்கு வந்து இதில் மாட்டிக்கிச்சு, இது பெட் அனிமல் மாட்டி. இப்போ சப்போஸ் இப்போது 4ஆம் அதிபதி வந்து தாயாரை குறிக்கும், இல்லை லேண்டை குறிக்கும். ஸோ அந்த பெட் அனிமல் இல்லாமல் இருந்ததுன்னா வேறு மாதிரி இந்த மாதிரி விஷயங்களே கண்டிப்பாக நான் ஒரு பெரிய ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணியிருந்தோம். அதனால் வந்து பாதகாதிபதிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். என்றைக்காச்சும் ஒரு நாள் ஒரு பாதகாதிபதி தசா புத்தி அந்தரங்கள் நடக்கும்போது நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். எப்படின்னா இந்த மாதிரி எந்த ஆஸ்பெக்ட் அந்த பாதகாதிபதி வருதுங்கிறத பார்த்து அதில் வந்து நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துட்டு எஸ்கேப்லாம் ஆக முடியாது, பட் அந்த ரணத்தில் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம், நம்ம வந்து கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கலாங்கிறது தான் உண்மையான விஷயம். அதனால் பாதகாதிபதி பாதிக்குமானா கண்டிப்பாக பாதிக்கும் அந்த தசா புத்தி அந்தர காலங்களில். அதுக்கு பரிகாரம் ஏதாச்சும் இருக்காங்கன்னா பரிகாரம் இருக்குது, இல்லைன்னு சொல்ல மாட்டேன். பட் இருந்தாலும் எல்லாத்துக்கும் பரிகாரம் கிடையாது. அது ப்ராப்ளம் என்ன, அது 8ஆம் இடத்துலையே எல்லையோ இருந்துச்சுன்னா அதுக்கு பரிகாரம் கிடையாது. ஸோ அதனால் வந்து பாதகாதிபதிகளோ பாதகாதிபதி திசையோ நடக்கும்போதும் உங்களது தசா அதிபர்கள் வந்து அந்த பாதகாதிபதி நட்சத்திரங்களை ட்ராவல் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அந்த டைமில் வந்து நம்ம என்ன அலர்ட் எடுத்துக்கணுமோ அந்தந்த பாவங்களுக்கு தகுந்த மாதிரி அலர்ட்டாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது தான், உண்மையான விஷயம். ஸோ கண்டிப்பாக பாதகாதிபதி வந்து ஒரு அட்டென்ஷன் கொடுங்க, ஓகேங்களா? ஸோ அதனால் நல்ல விஷயம் நடக்கணும், பிரார்த்தனை ரொம்ப அவசியம். என்னை பொறுத்தவரை எனது குருநாதர் திரு GK அவர்கள் சொல்வார், ஒரு பரிகாரம் ஒரு 1 லட்ச ரூபா கொடுத்து ஒரு பரிகாரம் பண்ணுறோம், 2 லட்ச ரூபா 5 லட்ச ரூபா கொடுத்து பரிகாரம் பண்ணுறவங்களாம் இருக்காங்க. பட் நான் வந்து பரிகாரத்துக்கு அவ்வளோ ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கறதில்ல. ஏன்னா வந்து விதியை வந்து ஒரு பரிகாரம் வந்து டோட்டலாக மாற்றோம்னா 70% இதுக்கு பரிகாரமே கிடையாது. அது யாராவது சொன்னாங்கன்னா நம்ம நண்பர்கள், ஜோதிட நண்பர்கள் வந்து கண்டிப்பாக கடுப்பாவாங்க. பட் தான் சொல்ல, ஒரு 70%க்கு வந்து பரிகாரமே கிடையாது, வெறும் 30%. அதுவும் அது உங்கள் ஜாதகத்தில் ஆப்ஷன்ஸ் இருந்தால் தான் அந்த பரிகாரம் வந்து பலிக்கும், இல்லைன்னா பலிக்காதுங்கிறது தான் உண்மையான விஷயம். சில இதுக்கு வந்து பரிகாரமே கிடையாது. ஏன்னா வந்து ஒரு 8ல் இருக்கிற கிரகங்களோ, 8ல் நட்சத்திராதிபதியோடையோ, இல்லை செவ்வாயோடையோ இந்த மாதிரி கிரகங்களோடலாம் வந்து தொடர்பு இருந்து ஒரு பரிகாரம் செஞ்சிங்கன்னா அது இன்னும் ஏடாகூடமாக மாற்றி விட்டு இன்னும் அதிகமாகிடும் பிரச்சனைகள். ஸோ அதனால் வந்து பிரார்த்தனை, இதுக்கு வந்து ஒரே விஷயம் என்னென்னா, நீங்கள் யாரையுமே நம்ப வேண்டாம், ஒரு பிரார்த்தனை பண்ணுங்கள். ஒரு அந்த பிரார்த்தனை, அந்த பிரார்த்தனைக்கான விஷயங்கள் கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புகளையும், உங்கள்கிட்ட உங்கள் விஷயத்தையோ உங்கள் பிரச்சனையோ மற்றவங்ககிட்ட சொல்லி புலம்புறதை விட இறைவன்கிட்ட வந்து உட்காருங்க, மனதார இறைவனை கொண்டு வாங்க. சாமி வந்து நிற்கிதுங்க, உங்கள் முன்னாடி நிற்கிது. நீங்கள் வந்து என்னை வந்து பிரார்த்தனை பண்ண, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண ரெடியாக இருக்குன்னு சொல்லுவோம். நிறைய பேர் சொல்லுவாங்க குலதெய்வம் வந்து வாசல் நிற்கிது, ஆனால் இவன் பிரார்த்தனை பண்ண மாட்டேன்னு. இன்னொன்று நம்மகிட்ட ஹேபிட்டே கிடையாது. நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறான்னா, பிரார்த்தனைனாலே வந்து அது நான் அது பிரார்த்தனை பண்ணால் எனக்கு இது கிடைக்குமா அது கிடைக்கும். சாமிக்கிட்ட வியாபாரம் பேசாதீங்க, ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து பிரார்த்தனை பண்ணுங்கள். எல்லா விஷயமா இருந்தாலும் மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்லாம் பிரார்த்தனை ரொம்ப அவசியம். ஸோ உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.